வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைனில் ஒரு ஒரு பீஸ் ஒன்று இருக்குது. பொதுவாக காமெடியாக சொல்லுவாங்கல்ல, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு, வேலைன்னு வந்துட்டா பார்த்தீங்கன்னா கொலகாரனாக மாறிடுது இந்த பீஸு. தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். முதல் வாரத்திலே வந்து பிக் பாஸ் வந்து குறும்படங்கள்லாம் போட்டு வச்சு செஞ்சு விட்டாரு, கீழ்ச்சி தொங்க விட்டாரு. வேலையே செய்யலை அந்த தண்ணி வண்டி மேட்டரில், அந்த டேங்க் மேட்டரில், தண்ணி டேங்க் மேட்டரில். ஆனாலும் பார்த்தீங்கன்னா திருந்தலை, நான் வேலை செஞ்சேன் வேலை செஞ்சேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருந்தா. அப்படி சபரி வந்து ஒரு முறை ஆள் இல்லை, எங்கடா போன, இதுதான் சொல்லணும் இங்கே இருக்கணுங்கிறது அப்படின்னு கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா அப்பா காரி துப்பி, டேய் என்னடா டைட்டில் உனக்கு வேணுமா, கேவலமாக இருக்குதுடா, அசிங்கமாக இருக்குதுடா அப்படின்லாம் வந்து காரி துப்பிட்டு இருந்தா. அப்படி இந்த கேரக்டர் ஏன்டா அங்கே வேலை செய்ய வரல அப்படின்னு கேட்டதுக்கு அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்கே போயிருக்கிற அப்படி ஒருத்தரை, யாருன்னா அந்த துஷார். துஷாருக்கும் இவருக்கும் ஒரு கோல்டு வார் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அரோரா சென்டரில் இருந்தாங்க. அரோராக்காக வந்து நான் லக்ஸரி வீட்டே விட்டு பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னவர் தான் இந்த கம்ருதீன். கடைசியில் பார்த்தா அரோரா வந்து அந்த பக்கம் போயிட்டாங்க. இதில் ஆதிரை வந்து கம்ருதீனை பற்றி உண்மையை சொல்ல, அதை வந்து அரோரா எடுத்துகிட்டு போய் இங்கே சொல்ல, அப்புறம் ஆதிரை விசஸ் கம்ருதீன் அப்படின்னு சொல்லிட்டு விஜேஎஸ் எபிசோட்லேயே வந்து பஞ்சாயத்தெல்லாம் ஆச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அது எதுவும் பெருசாக கேட்கலல்ல, அதனால் பார்த்தீங்கன்னா இன்னும் தைரியம் அதிகமாக தானே செய்யும். இப்போ அடுத்த லெவலுக்கு வந்து கை வைக்கிற லெவலுக்கு போயிருக்கிறார். அப்படி இப்பயும் விஜேஎஸ் கேட்கலன்னு வச்சுக்கலாம், அப்புறம் கால் எடுத்து வைப்பாங்க, நிச்சயமாக வைப்பான். அப்பயும் கேட்கலாம், ஏதாவது பொருள் எடுத்து அடிப்பான் உடைப்பான் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வேலை, அதாவது கிளீனிங் டீமில் துஷாரும் இவரும் இருக்கிற அப்படி. இப்போ வேலை வந்து செய்ய சொல்லி துஷார் போய் கேட்க, வேலை செய்யலாம் வாங்க அப்படின்னு, இவர் தான் வேலைன்னாவே அலர்ஜி இல்லை, ஓடுருவார்ல. ஸோ அதனால் நான் ஸ்ட்ரெச் பண்ணுறேன், இது பண்ணுறேன், அது பண்ணுறேன்னு சொல்ல, இங்கே நிற்காத போ போ அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படி இங்கே நின்னா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பிரச்சனை பண்ணுற அப்படி. இங்கே கேப்டன் கனியக்கா இருக்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கு அப்படி, நான் வேலை செய்யலைன்னுலாம் சொல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, நேராக அவர் வந்து கம்ருதீன் வந்து, அக்கா நான் வேலை செய்யலன்னே இருக்கட்டும், எங்கே ஃபேஸ் பண்ணுமோ அங்கே ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாரு. எங்கே ஃபேஸ் பண்ணுவேன்? வேலை செய்யலைன்னா கேப்டனை தான் ஃபேஸ் பண்ணோம். கேப்டன்கிட்டயே போயிட்டு நான் எங்கே ஃபேஸ் பண்ணுமோ அங்கே ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, கேப்டனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜேஎஸ் விஜய் சேதுபதியை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்களா மிஸ்டர் கமுருதீன் கமு, மிஸ்டர் கமு அதான் சொல்கிறீங்களா, அதான் ஆல்ரெடி பார்த்தாச்சே அப்படின்னு சொல்லிட்டா. வீக்கெண்ட் எபிசோட்லேயே ஒன்றும் அவர் கிழிக்கல, இப்போ மட்டும் என்ன கிழிச்சிட்டு போறாரு அப்படிங்கிற அந்த தைரியமா. ஸோ எங்கே ஃபேஸ் பண்ணுமோ அங்கே ஃபேஸ் பண்ணிக்கிறேன்னு கனியக்கா சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீ வேலையெல்லாம் செஞ்ச நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, துஷாரும் சொல்கிறேன் அப்படின்னா வேலை செய்யலன்னுலாம் சொல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து இது பாரு, இந்த வார்த்தையை மட்டும் நீ வெளியே வந்து சொல்லியிருக்கணும், இதே வெளியே இருந்துச்சுன்னா தலை பறந்துருக்கும், வெளியே மட்டும் சொல்லியிருந்த தலை பறந்துருக்கும், வெளியே மட்டும் சொல்லியிருந்த தலை அப்படியே திரும்பி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்துக்கிட்ட கை எடுத்துட்டு போற. அப்படி அங்கே ஏ என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், நான் எங்கே போனாலும் பின்னாடியே வர்றான் இவன், ஒரே இன்டிமிடேட்டிங்காக இருக்கு. என்னது இன்டிமிடேட்டிங்காக இருக்கா? வேலை செய்யலாமான்னு கூப்பிட்டா இவர் அப்படியே பயமுறுத்துறாங்களா வந்து. யார் துஷார் வந்து பயமுறுத்துறானா? மிஸ்டர் கமு நம்புற மாதிரி எதுவுமே சொல்ல மாட்டீங்களா, இல்லை பேசவே மாட்டீங்களா கமு அப்படின்னு தான் கேட்கணும். இது எவ்வளோ பெரிய ஒரு டுபாகோர் பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இஷ்டத்துக்கும் வார்த்தையை விடுவா. அப்படி கேவலமான பிறவி, கேவலமான பொழப்பு, சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றியா அப்படின்னு சொல்றது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீனவ சமூகத்தையும் சுபிக்ஷாவையும் மட்டமாக பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக இருக்குது கேஸு. இதில் காரி துப்புறது, திவாகர் இவர் ஹேண்டில் பண்ண விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா அது இன்னும் பெரிய கேஸு நிறைய இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ அடிதடி கேஸில் வந்து சிக்கிருக்கிற அப்படி. இப்போ அங்கே வந்து நான் வேலை செய்யலாம் சொல்லக்கா, ஒரு டீமாக ஃபங்க்ஷன் பண்ணோன்னா கூட வரணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர, இங்கே வந்துட்டு மிரட்டிட்டு போயிடுறது, திரும்ப அவரே வர்றது, வந்துட்டு பக்கத்தில் நிற்கிறான் அப்படிங்கிறது. ஏய் நீ தாண்டா போயிட்டு போயிட்டு வந்து பக்கத்தில் நின்றுட்டு இருக்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே நிற்கக்கூடாது போ சொல்லுங்கன்னொன்னே, இது யார் வேணால் நிற்கலாம்ப்பா, அதெல்லாம் சொல்ல முடியாதுப்பா அப்படின்னு சொல்ல துஷார் சொல்கிறாரு, இது ஒன்றும் உங்கள் வீடு கிடையாது, இங்கே நிற்கலாம் அப்படின்னு. ஓ அப்படியா, அப்போ நான் கக்கூஸ் போகிறேன், வந்து பின்னாடி நில்லு வந்து அப்படின்னு சொல்ல, ஆ போங்க வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொன்னதும், ஆ இப்போ நான் போகிறேன் வா நில்லு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்ற. அப்படி மேலே கை வச்சு, ஏ என்ன மேலே கை வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு துஷார் வந்து திரும்ப தள்ள, மறுபடியும் இவரு தள்ள, அடிதடி ஆகிற ஃபயர் மோடு வர, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கனியக்கா, சுபிக்ஷா, விக்ரம், சபரி எல்லாரும் உள்ளே பூந்து விலக்கி விடுறாங்க. சபரி என்ன சொல்றாரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு அவர் ஒரு நிமிஷம் கதையை ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே எனக்கு ஸ்பேஸ் கொடுக்குமான்ற, எனக்கு ஸ்பேஸ் கொடுக்குமான்ற அப்படின்லாம் வந்து இவர் கத்திட்டு இருக்கா. அப்படி இந்த கமு என்ன ஸ்பேஸ் கொடுக்கணும், என்ன ஸ்பேஸ் இருந்துச்சு? அரோரா பக்கத்தில் இவருக்கு ஒரு ஸ்பேஸு, துஷாருக்கு ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு. இப்போ அந்த ஸ்பேஸ் வந்து போயிடுச்சு. இவரே வந்து துஷார்கிட்டே வந்து இந்த கமருதீன் வந்து இப்போ அரோரா அரோரா கிட்ட ஆதிரை வந்து கமருதீன் பற்றி சொன்னது தப்புன்னா, அரோரா பற்றி துஷார்கிட்ட கமருதீன் சொன்னதும் தப்பு தானே, சொல்லாமா அது? அது இல்லாமல் அதுக்கு முன்னாடியே அரோரா கிட்ட ஆதிரை பற்றி இவர் தப்பாக சொல்லியிருக்கிறார். அப்படி இவர் எல்லா தப்பையும் பண்ணுவா. அப்படி அதே இன்னொருத்தர் செஞ்சாங்கன்னா என்ன பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிப்பா. அப்படி இப்போ வந்து மேலே கை வைக்குதுங்க அந்த பீஸு. ரெட் கார்டை கொடுத்து இந்த பீஸ் எல்லாம் ஆரம்பத்திலேயே தூக்கி வெளியே போடுங்க சார், போடலன்னு வச்சுங்களேன் அப்புறம் ஒரு கூட்டம் பார்த்தீங்கன்னா அவன் மோசமானவனாக இருந்தாலும், அவன் கெட்டவனாக இருந்தாலும், அவன் கேவலமானவனாக இருந்தாலும், அவன் பைத்தியக்காரனாக இருந்தாலும் அவன் உண்மையாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவானுங்க. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து ஆரம்பத்திலே கண்டிக்க வேண்டியது sir. V J S sir, Kamal sir மாதிரி ஆரம்பத்திலே கண்டிக்கணும். அவரே அது மாதிரி மிஸ் பண்ணியிருக்கிறாரு. அவரை பார்த்தாவது பாடம் கற்றுக்கணும்ல சார், நீங்கள் தயவுசெய்து கற்றுங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா ஒன்றுமே இல்லை, இதில் வந்து இவரா அதை சொல்லுது, நான் கக்கூஸ் போனாலும் வந்து பின்னாடி நிற்பியா அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கக்கூஸ் போனால் வந்து பின்னாடி நிற்கிறேன்றான், நான் போனால் வந்து பின்னாடி நிற்கிறேன்றான். டேய் அவன் எங்கடா சொன்னான், நீ தான்டா போனா வரையா அப்படின்னு கேட்டா வர்றேன் அப்படின்னா. அப்படி சொன்னதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படி திருப்பி பேசுறது இருக்குல்ல. ஸோ ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. இப்போ அடுத்து அடிதடி லெவலில் இறங்கியிருக்கிற அப்படி இதில் வந்து பின்னாடியே வர்ற கூடவே வர்ற இன்டிமிடேட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேரக்டரை பார்த்து தான் எல்லாருமே அப்படி ஃபீல் பண்ணணும், இன்டிமிடேட்டிங்காக இருக்குது இந்த கேரக்டரோட இருக்கிறதே, இந்த கேரக்டர் நம்ம இருக்கிற இடத்துல இருக்கிறதே எங்களுக்கு இன்டிமிடேட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கெல்லாம் சொல்லணும். ஆனால் இந்த கேரக்டர் வந்து சொல்லிட்டு இருக்கு துஷாரை பார்த்து. ஸோ இப்போ வந்து ஸ்பேஸ் கொடுக்க மாட்றான், ஸ்பேஸ் கொடுக்க மாட்றான்னா இப்போ என்ன, அரோரா பக்கத்தில் அந்த ஸ்பேஸை திரும்ப கொடுக்கணுமா இவருக்கு? அதான் பார்வதி பக்கத்தில் ஒரு ஸ்பேஸை பிடிச்சிட்டிங்களா, அப்புறம் என்ன அரோரா பக்கத்தில் ஸ்பேஸ் உங்களுக்கு அப்படிதான் கேட்கணும். இந்த பீஸை வந்து ஹெவியாக இந்த முறையாவது விஜேஎஸ் சார் தயவுசெய்து வார்ன் பண்ணுங்க சார், இல்லைன்னா உள்ளே இருக்கவங்களுக்கு டேஞ்சர் ஆகும் சார். அதுக்கப்புறமா இப்பயே வந்து ஷோவை இழுத்து மூடுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு போராட்டம் பண்ணுவேன் அப்படின்லாம் முற்றுகையிடுவோம், தொடப்பம் எடுத்துகிட்டு வருவோம், முறை எடுத்துகிட்டு வருவோம்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிலைமைகள்லாம் எடுத்துகிட்டு போக விடாதீங்க சார். ஒரு பக்கம் என்னடானா ஆபாச கண்டென்ட்டாக இருக்குது, இன்னொரு பக்கம் என்னடானா இந்த மாதிரியான அத்துமீறலாக இருக்குது, வன்முறையை நோக்கி போகிறதா இருக்குது. ஸோ விஜேஎஸ் வந்து ஆக்ஷன் எடுக்கிறாரா? இந்த கேரக்டருக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது, சொன்னாலும் புரியாது. டாஸ்க் லெட்டரை படிக்க சொல்லி புரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்த பிறகும் புரியாமல் உளறிட்டு இருந்த கேரக்டர் இவருக்கெல்லாம் புரிய வைக்கவே முடியாது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது. ரெட் கார்டு டெஃபினட்டாக ஒரு எல்லோ கார்டு வார்னிங் கார்டு கொடுத்தே ஆகணும். ஏன்னா ஆரம்பிச்சிருக்கு அப்படி. இதுக்கு நீங்கள் கொடுக்கலன்னா அடுத்த லெவலுக்கு அந்த பீஸ் போயிடும். அப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்திருக்கிற அப்படி. இதுக்காக தயவுசெய்து வார்ன் பண்ணுங்க சார். இப்படியே வேர்பலாக பேசுனதுக்கு தான் வார்ன் பண்ணல, இப்போ ஃபிசிக்கலாக இறங்கியிருக்கிற அப்படி. இதுக்காவது வார்ன் பண்ணுங்க சார் விஜே சார் அப்படின்னு தான் நம்ம விஜய் சார் கிட்ட கேட்க வேண்டியிருக்கு. தலை பறந்திருக்கும் அப்படின்னு சொல்றது, தலை திரும்பி இருக்கும் அப்படின்னு சொல்றது என்னது இதெல்லாம்? ஏ என்னன்றா இன்டர்வியூ பண்ணுங்க, பூரா ரவுடி பசங்களையும் கொலகார பசங்களையும் கூப்பிட்டு வந்துருக்கீங்களா அப்படின்னு தானே கேட்க வேண்டியிருக்கு. தலை திரும்பி இருக்குமா வெளியே இருந்தா? இந்த மாதிரி சொன்னால் கமல் சார் வந்து இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். இந்த பாலாஜி முருகதாஸ் வந்து சொல்லியிருந்தா அப்படில்ல ஒரு முறை, இதே வெளியே இருந்தால் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்திருக்கும், என்ன பண்ணுவீங்க, அடி முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டீங்க, அடுத்து என்ன கெட்ட வார்த்தை பேசுவீங்களா? ஆரி நீங்கள் எதுக்கும் பயப்பட வேணாம், வெளியே தாராளமாக தைரியமாக நீங்கள் போகலாம் அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு பெரிய மிரட்டலை விஜேஎஸ் வந்து கொடுக்கணும். கொடுப்பாரா? அதை விட்டு உட்காருங்க கமருதன், உட்காருங்க கமருதன், டே உட்கார்றா டே அப்படின்னு சொன்னால் பத்தாது சார், பத்தாது. அது ஏற்கனவே நீங்கள் சொல்லிட்டீங்க. அட்லீஸ்ட் இந்த முறையாவது வந்து கொஞ்சம் ஹெவியாக வார்ன் பண்ணுங்க, ஒரு எல்லோ கார்டாவது ஸ்ட்ரைக்காவது கொடுத்தே ஆகணும், கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.